ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் மனித உரிமைகள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு மன்றம் அலுவலக திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் நித்யானந்தம் தலைமை தாங்கினார். மாவட்ட துணைத் தலைவர் அதில் பாஷா முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் ஜஃபருல்லா ஷெரீப் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்பித்தார். இதில் மாவட்ட துணைத் தலைவர் செல்வராஜ், மாவட்ட செயலாளர் அஷ்வக் அலி, மாவட்ட செயலாளர் சார்ஃப்ராஸ் அகமது ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாநில தலைவர் ஜஃபருல்லா ஷெரீப் பேசுகையில், மனித உரிமைகளுக்கு எதிரான எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அலுவலகத்தில் புகார் அளிக்கலாம் என்றும், இதற்காகவே அலுவலகம் முன்பு புகார் பெட்டி வைத்துள்ளதாகவும், புகார் அளித்ததுடன் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பேசினார். மாவட்ட செயலாளராக பாரத் மற்றும் மாவட்ட துணைத் தலைவராக எழிலரசி ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். இதில் மனித உரிமைகள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு மன்ற நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
இப்போ அப்படி பேடி மாதிரி கொடுத்துருங்களேயா போட்டோ ஐயா சொல்கிறதுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ சொல்லுங்க ஐயா.
இல்ல, பேட்டி வேணாம் நீங்க.
என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பொதுமக்களுக்காக சேவை செய்ய இது ஆரம்பித்திருக்கிறோம். ஆகையால் பொதுமக்களிடமும் நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இங்கு வந்து புகார் கொடுக்கலாம். நாங்கள் வந்து உங்களுக்காக ராவும் பொழுதும் சேவை செய்ய தயாராக இருக்கிறோம். நீங்கள் பணம் பணத்தை பற்றியோ இல்லை வேற எந்த விஷயத்தையோ நீங்கள் எந்த கவலைப்பட வேண்டாம். இங்க வந்து இலவசமாக உங்களுக்கு வந்து சேவை செய்யப்படும். இதோட என்னுடைய உரையை முடித்துள்ளேன்.
பொதுமக்களுக்கு, இந்த வருகை புரிந்திருக்கும் பொதுமக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் மனித உரிமைகள் ஊழல் எதிர்ப்பு மன்றத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புதியதாக பதவியேற்றிருக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் புதிய செயலாளர் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஏற்கனவே அறிவித்தபடி இந்த புகார் மையத்தில் அனைவரும் எந்தவித அச்சமுமின்றி நீங்கள் புகார் தெரிவிக்கலாம். உங்களது பெயர்கள் ரகசியம் காக்க காக்கப்படும். எந்த விதத்திலையும் உங்களுக்கு எந்த தகவலும் உடனுக்குடன் இந்த அலுவலகத்திலிருந்து ஒரு வாரத்திலே இல்லை பத்து நாட்களிலோ உங்களுக்கு அதில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் குறித்து தெளிவாக விளக்கி எழுத்து மூலமாக அறிவிக்கப்படும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு நன்றி.